வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் இந்த compressor வந்து எவ்வளோ சவுண்டாக கேட்டுக்கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த வீடியோ அனுப்பி இது என்ன அப்படி சவுண்டாக இருக்குது வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் நினச்சிட்டு இருந்தேன் ஏதோ compressor தான் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா அந்த கவரை கழட்டி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஃபேன் மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த மவுண்டிங் வந்து லூஸாக இருந்தது. அப்போ அதால் அதை வைப்ரேட் பண்ணி தான் அந்த சவுண்டு வந்திருந்தது. அப்போ அதையும் நாம் டைட் பண்ணி விட்டுட்டு பார்த்தோம், இப்படி இதே மாதிரி அழுக்காக இருந்தது. அப்போ இந்த கம்ப்ரஸரை வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. சரின்னு நாம் அதுக்கு கெமிக்கல் எல்லாம் போட்டு நாம் சர்வீஸ் பண்ணோம். அதுக்காக இந்த ஃபேன் அது இது எல்லாத்தையுமே நாம் வந்து கழட்டி எடுத்துட்டோம். கழட்டி எடுத்துகிட்டு இப்போ நாம் அதை சர்வீஸ் பண்ண போகிறோம். சர்வீஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஏர்கான் எப்படி நாம் கெமிக்கல் போட்டு சர்வீஸ் பண்ணுறோமோ அது மாதிரி இதையும் வந்து நாம் சர்வீஸ் பண்ணலாம். சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, வயர்கள் ஏதாவது எங்கேயாவது தண்ணி நனையக்கூடிய மாதிரி இடங்கள்ல இருக்குதா இப்படி என்னென்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். இதே இது வந்து இதை கம்ப்ரஸரை வந்து கழட்டி வெளியில் வச்சு அல்ல கோயிலை கழட்டி வெளியில் வச்சு வந்து கழுவ முடியாது. அப்படி கழுவினா அதுக்குள்ளே இருக்கிற கேஸ் வந்து வெளியே போயிடும். நம்ம திரும்ப ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதுக்கு வந்து நாம் கொஞ்சம் காசு வந்து கூடுதலாக வாங்க வேண்டியிருக்கும். அப்படின்றதுக்காக நாங்கள் இதே மாதிரியே வச்சு நாம் அதை கழுவி கொடுத்துட்டோம். இது வந்து R600A case டைப்பை சேர்ந்த கேஸ் தான் இதுக்கு பாவிக்கிறது. சரி, இப்போ நாம் வந்து இதை இழுத்து கொண்டு போயிட்டோம். பாத்ரூம் சைட்டுக்கு இழுத்து கொண்டு போயிட்டு அங்கே வச்சு இதை வந்து நாம் கெமிக்கல் பண்ணுறோம். அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே ப்ரெஷ் வச்சு தட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு கெமிக்கலை போட்டு நாம் இதை வந்து ஃபுல்லாக கழுவி விடுறோம். கழுவினா இது வந்து புதுசு மாதிரியே அப்படியே இருக்குது. புதுசு தான், ஒரு 5-6 வருஷம்தான் இது எல்லாமே பாவனையில் உள்ளது. உண்மையிலேயே நல்ல கண்டிஷனாக இருந்த compressor அதுகள் எல்லாமே பார்க்குறதுக்கும் நல்ல க்ளீனாக அப்படி இருந்தது. இன்னுமே வந்து ரிப்பேர் பண்ணாத ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு புதுசு, அதாவது கைப்படாத ரோஜா அப்படி சொல்லலாம், அந்தளவுக்கு இருந்தது. உள்ளுக்குள்ளேயும் வந்து சில சில அழுக்குகள் இருந்தது. உங்களுக்கு பார்க்குற நேரம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அதுகளையும் நாம் வந்து க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ கெமிக்கல் போட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே தண்ணி அடித்து கழுவிடலாம். ஃபுல்லாக தண்ணி அடித்து பெப்பில் தண்ணி அடித்து தான் கழுவுறோம். இது கொஞ்சம் சாய்வான இதில் விட்டுட்டு கழுவினா தண்ணி வெளியில் வர மாதிரியான திசையில் விட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம கெமிக்கல் அடிக்கிறோம். கெமிக்கல் அடித்து ஃபுல்லாக நாம் 2-3 தடவை நல்லா ஃபுல்லாக கழுவிட்டோம்னு சொன்னால் அதில் கெமிக்கல் ஒரு இடமுமே இருக்காது. இந்த கோயிலில் போடுற கெமிக்கல் வந்து கோயிலை வந்து அரித்து ஏதாவது ஒன்றும் அநியாயம் செய்யாது. ஆனால் கீழே இருக்கிற மெட்டல் பொடியில் அது படும்போது அந்த இடத்துல கருப்பு கருப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அரிச்சிடும். அதுக்காக கொஞ்சம் டைலூட் பண்ணிட்டு தான் இதை அதிகமாக பாவிச்சது. அதே மாதிரி இந்த ரேயிலையும் வந்து தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிருந்தது. அப்போ சில அழுக்குகளும் இருந்தது. அப்போ அதுகளையும் வந்து கொஞ்சமாக சுத்தம் பண்ணி விட்டுட்டோம். இந்த உள்பகுதியில் வந்து இப்படித்தான் இருந்தது. ஒரு சும்மா எடுத்துருக்கிறேன்னு எப்படி இருந்தேன்ட்டு பார்த்தா இதில் அழுக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்கள். இப்படித்தான் அந்த அடியில் வந்து இப்படி கொஞ்சமாக அழுக்கு இருந்தது. அதுகளையும் எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இதான் வந்து கழுவின கம்ப்ரஸர் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையாக ஃபுல்லாக க்ளீனாக வந்துட்டு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த பேன் எல்லாமே வந்து கருப்பாக எல்லாமே டஸ்ட் பிடிச்சிருந்தது. அதுகளையுமே வந்து ஃபுல்லாக துடைச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுற வேலை தான். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சுது. இப்போ ரன் பண்ணி பார்க்குறேன். ரன் பண்ணி பார்க்க நல்லா தான் ரன் பண்ணுது. ஓகே, சின்னதாக ஏதோ கருப்பாக இருந்தது. அதுகளையும் எடுத்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. எல்லா ஈரங்கள் எல்லாம் துடைச்சி தான் இப்போ ரன் பண்ண விட்டு கிடக்கு. இப்போ ரன் ஆகுது. ஓகே, இது ரெண்டு ஃப்ரிட்ஜ் பக்கம் பக்கமாகவே இருக்குது பாருங்கள். இருக்கிற அந்த ஜாமான் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சுட்டு தான் இதை நம்ம வேலை பார்த்துருந்தோம். சரி, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரியான வேலைகள் இருந்துட்டால் எங்களை கண்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.